ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? யூஸ்வலாகவே இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கு because of various concerns and நிறையா குளோபல் எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸ்னால மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி யூஸ்வலாக நீங்கள் மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கோல்டு வந்து ஃப்ளக்சுவேட் ஆகும், ஆப்போசிட்டில் ஃப்ளக்சுவேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் மார்க்கெட்டை ஏறுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் இறங்கும், மார்க்கெட் இறங்கும் போது கோல்டோட ப்ரைஸ் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ யூஸ்வலாக இந்த மார்க்கெட் இறங்கும் போது அதை ஹெட்ஜ் பண்ணுறதுக்கு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறதில்ல. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பேச போகிறது என்னென்னா, இந்த கோல்டு நம்ம வாங்குறதுக்கு நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு எல்லாருமே யூஸ் பண்ணுற ஒரு ஆப்ஷன் என்னென்னா, சாமானியர் எல்லாருமே யூஸ் பண்ணுறது, நம்ம இப்போ காசு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கோல்டு கடை நிறையா இருக்குது. அந்த கோல்டு கடையில் போயிட்டு நம்ம வந்து எவ்வளோ சவரன் நம்மக்கிட்ட இருக்கிற காசுக்கு அன்னைக்கு இருக்கிற கோல்டு விற்கிற விலைக்கு நம்ம வந்து ஒரு தோடாவோ இல்லை ஒரு நெக்லஸாவோ இல்லை ஒரு வேற ஏதோ ஒரு பொருளாவோ நம்ம வாங்கிக்கிறோம். இதுதான் வந்து ஃபிசிக்கல் கோல்டு நம்ம வாங்குறதுக்கான ஒரு முறை. இதை விட நம்ம ஃபிசிக்கல் கோல்டு இல்லாமல் வேற ஏதாவது முறையில் வாங்க முடியும்னா, நீங்கள் வந்து பேப்பர் கோல்டு மூலியமாக நிறையா கோல்டு கூட நீங்கள் வாங்கலாம். இப்போ இந்த பேப்பர் கோல்டுன்ற வரும்போது இந்த பேப்பர் கோல்டுமே வந்து நிறையா வகையில் நீங்கள் இந்த பேப்பர் கோல்டை நீங்கள் ப்ரொக்யூர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு முறை தான் வந்து இந்த GoldBEES அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம அந்த கோல்டு பீஸ்னா என்ன, ஃபர்ஸ்ட் பீஸ்னா என்னன்றதை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் கோல்டு பீஸ்னா என்னன்றதை பார்த்துட்டு, இந்த ஃபிசிக்கல் கோல்டுக்கும் இந்த கோல்டு பீஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த GoldBEES வாங்கும்போது நீங்கள் எப்படி வாங்கலாம், அதுக்கு என்ன யூனிட் ப்ரைஸ், அந்த யூனிட் ப்ரைஸ் எப்படி வந்து உங்களோட கோல்டு ப்ரைஸோட கம்பேர் பண்ணும்போது அதை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஃபிசிக்கல் கோல்டு வாங்காமல் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடிட்டு இருக்கிற ஒருத்தராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம GoldBEES ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி பீஸ்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாருக்குமே மோஸ்ட்லி பீஸ்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பட் இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு புதுசாக இருக்கீங்க, மார்க்கெட்டுக்கு புதுசாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பீஸ்னா என்னன்னு தெரியலன்னா ஃபர்ஸ்ட் பீஸ்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ BeES stands for basically benchmark exchange traded scheme அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வேற ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் போயிட்டு பீஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா, நீங்கள் அந்த இதெல்லாம் சர்ச் பண்ணலாம் இல்லையா? நீங்கள் ஏதாவது ஸ்டாக் அந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணும்போது பீஸ்னு சர்ச் பண்ணீங்கனாலே, BEES அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிறைய பீஸ் வரும். உதாரணத்துக்கு நிஃப்டி பீஸ் வரும், பேங்க் பீஸ் வரும், அதே மாதிரி சில்வர் பீஸ் வரும், GoldBEES வரும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீஸ் வரும். ஸோ இந்த பீஸ்னா என்னன்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நிஃப்டி 50 பீஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஸோ இந்த நிஃப்டி 50ங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு 50 ஸ்டாக்ஸ் எடுத்து அந்த நிஃப்டி இண்டெக்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த இண்டெக்ஸை வச்சு இந்த பீஸை வந்து அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து நிஃப்டி பீஸ். அதே மாதிரி தான் இந்த கோல்டு பீஸ், சில்வர் பீஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டோட ரேட்டை வச்சு இந்த கோல்டு பீஸோட யூனிட் ப்ரைஸ் வந்து டிட்டர்மைன் பண்ணி அந்த இதை வந்து விற்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் ப்ரொக்யூர் பண்ணலாம். பட் இதை நீங்கள் ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. ஸோ இதுதான் பீஸ். ஸோ கோல்டு பீஸ்னா என்னன்னா, நம்ம யூஸ்வலாக முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு ஃபிசிக்கல் கோல்டுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா it will be அது என்ன சொல்றது, இப்போ it will be like உங்களோட கோல்டு ரேட் ஒரு இப்போதைக்கு என்ன கோல்டு ரேட் இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கும்போது கோல்டு ரேட் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியே தான் உங்களோட கோல்டு பீஸோட ரேட்டும் இருக்கும். சரி, let suppose உங்களோட கோல்டு ரேட் வந்து 1% இன்னைக்கு ஏறுதுன்னு சொன்னா இந்த கோல்டு பீஸோட யூனிட் ப்ரைஸும் 1% அதுக்கு தகுந்த மாதிரி ஏறும். சப்போஸ் உங்களோட கோல்டு ரேட் வந்து 1% இறங்குதுன்னு சொன்னா இந்த கோல்டு பீஸோட ரேட்டும் 1% இறங்கும். ஸோ it is ப்ரொபோர்ஷனேட்னு சொல்லலாம். ஸோ இந்த ப்ரொபோர்ஷனேட்டாகவே தான் வந்து உங்களோட கோல்டு பீஸோட ரேட் வந்து மார்க்கெட்டில் விற்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த கோல்டு பீஸை வந்துட்டு உங்களோட டிமேட் அக்கௌண்ட்ல போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த காலத்தில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதும் ஈஸி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன நீங்கள் எந்த பேங்க்ல நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க்லேயே போய் நீங்கள் கஸ்டமர் கேருக்கு கேட்டாலும் சரி, இல்லை டேரெக்டாக போயிட்டு ஒரு ஃபார்ம் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு கோல்டு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டிமேட் அக்கௌண்ட் மூலயமா நீங்கள் கோல்டு பீஸ் வாங்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து கோல்டு பீஸ்னா என்ன, ஃபர்ஸ்ட் பீஸ்னா என்னன்றது புரிஞ்சிருக்கும், அப்புறம் கோல்டு பீஸ்னா என்னன்றதை புரிஞ்சிருக்கும். வாங்க இப்போ அந்த நார்மல் கோல்டுக்கும் கோல்டு வாங்குறதுக்கும் இந்த கோல்டு பீஸ் வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஓகே, நான் யூஸ்வலாகவே சொல்கிற மாதிரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த யூஸ்வலாக மக்கள் எப்படி கோல்டு வாங்குவாங்கன்னா, நம்ம கிட்ட கொஞ்சம் காசு இருக்கும், அந்த காசு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கடையில் போய் நமக்கு வேணுங்கிற பொருளை நம்ம வாங்குவோம். 1 கிராமோ 2 கிராமோ 3 கிராமோ நம்ம வந்து காசு கொடுத்து ஒரு தோடாவோ இல்லை நெக்லஸாவோ இல்லை மோதிரமாவோ நம்ம வாங்குவோம். இதுதான் ஃபிசிக்கல் கோல்டு. இந்த ஃபிசிக்கல் கோல்டுக்கும் கோல்டு பீஸ் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இது வந்து நீங்கள் பேப்பர் கோல்டு. இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டாக போய் வாங்கும்போது கோல்டு விலையோட உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுவீங்க. செய்கூலி, சேதாரம் அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து அடிஷ்னல் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணணும். ஸோ அதுதான் வந்து உங்களோட additional cost when you comes to physical gold. அந்த ஃபிசிக்கல் கோல்டை நீங்கள் வாங்கும்போது இதுதான் உங்களுக்கு வந்து அடிஷ்னல் காஸ்ட். இந்த காஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த கோல்டு பீஸில் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா it's a pure alternate to the gold, physical gold that you are buying. அதனால அந்த காஸ்ட் உங்களுக்கு இருக்காது. செகண்ட், செக்யூரிட்டி. இப்போ நீங்கள் கோல்டு வாங்கினீங்கன்னா அதை நீங்கள் வந்து ஒரு லாக்கரில் வைக்கணும். அந்த லாக்கரில் வைக்கிறதுக்கு நீங்கள் லாக்கரில் மெயின்டைன் பண்ணணும் காசு. ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினீங்கன்னா அதை செக்யூர் பண்ணுறது ஒரு ஹெட்டேக் அப்படின்னு சொல்லலாம். So it depends on different matters. நீங்கள் செக்யூரிட்டி இருந்துச்சுன்னா ஈஸி, இல்லை நீங்கள் தனி வீட்டில் இருக்கீங்கன்னா டிஃப்ரெண்ட் மேட்டர்ஸ். ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கே தெரியும், அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. But when it compares to physical gold and இந்த gold BeES, security is easier because நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோல்டு பீஸை வந்து நீங்கள் டிமேட் அக்கௌண்ட்ல வாங்குறதுனால it is so secure. நீங்கள் வாங்குறது விற்கிறது எல்லாமே இந்த டிமேட் அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். So it is more secure. Next, இப்போ நீங்கள் ஒரு தோடு இல்லை இந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் இது வாங்கும்போது அதோட குவான்டிட்டி என்ன இருக்கோ அந்த குவான்டிட்டி தான் நீங்கள் வாங்க முடியும். சரி, 2 gram, 2.2 grams, 2.3 grams அப்படின்னு நீங்கள் வாங்க முடியும். அது நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் அதுக்கான காசை நீங்கள் கட்டி தான் எடுக்க முடியும், அப்படி இல்லைங்களா? இப்போ இந்த GoldBEES நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு யூனிட் ப்ரைஸ்ல விற்பாங்க. அந்த யூனிட் ப்ரைஸ் விற்கும்போது சப்போஸ் உங்ககிட்ட ஒரு 20,000 ரூபாய் இருக்குன்னா நீங்க 20,000 ரூபாய்க்கு நீங்க வாங்கலாம். அந்த யூனிட்டுக்கு எவ்வளோ 20,000 ரூபாய்க்கு எவ்வளோ உங்களுக்கு யூனிட் கிடைக்குமோ அந்த யூனிட் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ யூனிட் உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட்ல அலர்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதை வாங்கிக்கலாம். நாளைக்கு ஒரு மாசம் கழிச்சு உங்களுக்கு இன்னொரு 10,000 ரூபாய் வருதுன்னா அந்த 10,000 ரூபாய் கொடுத்து நீங்க அன்னைக்கு தேதியில என்ன அந்த யூனிட் வேல்யூ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டோட்டல் யூனிட்ஸ் அலோகேட் பண்ணுவாங்க. So it doesn't matter that நீங்க அரை கிராம் தான் வாங்கணும், 1 கிராம் தான் வாங்கணும், இல்லை 0.1 கிராம் வாங்கினா எவ்வளோ வேணா வாங்கலாம். It depends on the amount. நீங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றோம்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். At second point, compare to buying, selling is also easier. நீங்க செல் பண்ணும்போதும் சரி, உங்களுக்கு அந்த செய்கூலி சேதாரம் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அதை பத்தி நான் இப்போ பேச வரல. நான் மெயினா என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இந்த GoldBEES நீங்க செல் பண்ணும்போது it's also easier. ஏன்னா நீங்க வந்து இது ஒரு நார்மல் ஸ்டாக் விற்கிற மாதிரி தான். நீங்க உங்களோட டிமேட் அக்கௌண்ட்லேயே நீங்க செல் பண்ணும்போது அந்த செல்லிங் டிரான்சாக்ஷன்ஸ் உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகி உங்களுக்கு காசு வந்துடும் டிமேட் அக்கௌண்ட்ல. So these are the differences, main differences when it comes to buying gold BeES and physical gold. Okay, so இப்போ நம்ம GoldBEES பற்றி பார்த்துட்டோம். இப்போது அதோட இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் பற்றி நம்ம பார்க்கணும்னா அது வந்து இந்த கோல்டு பீஸோட யூனிட் ப்ரைஸ். இப்போ புதுசாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், என்னடா இது இன்னைக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கிராமோட விலை வந்து இவ்வளோ இருக்குது, ஆனால் இந்த கோல்டு பீஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா கோல்டு பீஸ் வந்து 78 ரூபாயோ 79 ரூபாயோ வித்துட்டு இருக்கு. இது என்னடா 79 ரூபா, ஆனால் மார்க்கெட்டில் 1 கிராம் தங்கத்தோட விலை இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கே, இது எப்படி இது 79 ரூபாய்க்கு விற்கிறாங்க, இது சாத்தியமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபிசிக்கல் கோல்டோட ரேட்டுக்கும் இந்த கோல்டு பீஸோட ரேட்டுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்சஸ் இருக்காது. அது ஏறும்போது இதுவும் ஏறும், இது இறங்கும்போது இதுவும் இறங்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து ஈஸியஸ்ட் ஈக்குவேஷன். சிம்பிளாக மேட்டரை சொல்லணும்னா உங்களுக்கு இதுதான் வந்து simple explanation. Let's say suppose நீங்கள் வந்து இன்னைக்கு 79 இருக்கும்போது நீங்கள் ஒரு 20,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா, நாளைக்கு வந்து நியூஸில் வந்து இந்த தங்கம் விலை வந்து 1000 ரூபாய் ஏறி இருக்கு அப்படின்னு சொன்னால், உங்களோட இந்த கோல்டு பீஸோட விலையும் ஈக்குவலன் டு 1000 ரூபாய் அது ஏறி இருக்கும். ஸோ அது எப்படி ஏறி இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்டை பற்றி நம்ம பேசணும்னா அது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. பட் சிம்பிள் டேர்ம்ஸில் சொல்லணும்னா, கோல்டோட விலை ஒரு 1000 ரூபாய் ஏறி இருக்குன்னா உங்களோட அந்த கோல்டு பீஸோட ரேட்டும் ஈக்குவலண்ட் ஆஃப் 1000 ரூபாய்க்கு அதுவும் ஏறும். ஸோ அது வந்து இது. ஸோ இதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவையில்லை. ஒன்லி திங் நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, நீங்கள் ஒரு இப்போ இருக்கிற மாதிரி 79 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது எப்போ ஏறும்னு சொன்னால் உங்களோட கோல்டு விலை ஏறும்போது அது ஏறும், கோல்டு விலை இறங்குச்சுன்னா இதுவும் இறங்கும், அவ்வளோதான். ஸோ இன் கன்க்ளூஷன், நீங்கள் கோல்டு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா, சப்போஸ் நம்ம போய் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கணும்னா, அஃப்கோர்ஸ் நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கணும்னா நீங்கள் வந்து அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் டே நீங்கள் வந்து ஒதுக்கி வைக்கணும். நீங்கள் குடும்பத்தோடு போய் ஒரு கடைக்கு போயிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு கரெக்டான ஒரு டிசைன்ஸ்லாம் பார்த்து நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு ஹாஃப் டே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி உங்களால் முடியல, ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு கணிசமான தொகை இல்லை, என்கிட்ட இப்போ இவ்வளோ காசு இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்கிக்கிறேன், இப்பப்போ போயிட்டு அப்படி அப்படியே வாங்கிட்டே வருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த GoldBEES வந்து ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷன். நீங்கள் எப்பப்போ காசு இருக்கோ உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் வாங்கிட்டே வந்தீங்கன்னா over a period of time அது உங்களுக்கு வந்து ஒரு கணிசமான அமௌண்ட்டாக இருக்கும். அந்த இதை வந்து நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு ஒரு நகை வாங்கணுமோ அந்த கோல்டு பீஸை நீங்கள் செல் பண்ணிவிட்டு அந்த ஃபிசிக்கல் கோல்டை வந்து நீங்கள் அந்த காசு உங்களுக்கு உடனே டிமேட்டில் வந்துடும். அந்த காசை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறையா ட்ரேட் பண்ணுறீங்க, ஸ்டாக் மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகிறத இந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த GoldBEES investment வந்து உங்களோட வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான நிலைமையில வச்சுக்கும். So these are the differences between gold BeES and physical golds. So இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து கோல்டு பீஸ்னா என்ன, பீஸ்னா என்ன, கோல்டு பீஸ்னா என்ன, அதோட ப்ரைஸ் என்ன, இதை வாங்குறதுக்கும் உங்களோட ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கும் என்ன மேஜர் டிஃப்ரென்ஸுன்றதை பற்றி நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. I hope it was useful. இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான மேட்டர் உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயம் வந்து நீங்கள் கற்றுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் I would be more happy. நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you. Bye.